MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து விடக்கூடாது, அது சார்ந்த செய்திகள் பெரிய அளவில் வெளிவந்து விடக்கூடாது, அந்த மீட்டிங்லாம் சுலபமாக நடந்து விடக்கூடாது அப்படின்னு திமுகவுக்கு ஒரு மறைமுக விருப்பம் இருக்கு. அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மறைமுகமாவே நெருக்கடி கொடுக்கறதா சில பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க. உங்க கருத்து என்னது?
இல்லை, அது 100% உண்மை இல்லை.
ம்.
திமுகவை நம்பித்தான் சிறுத்தை இருக்கு.
ம்.
அண்ணா திருமா கூட சொல்லியிருக்கார், நாங்கள் எங்களுக்கும் வேறு வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு வாய்ப்பும் இல்லை. திமுகவிடம் சரணடைவதை தவிர வேறு வாய்ப்பே இல்லை.
ம்.
இப்போ திருச்சியில் நடந்த மாநாட்டுக்கு அந்த காமினி தான் கமிஷனர்.
ம்.
அந்த அம்மா 5:30 மணிக்கு ஆரம்பித்து 7:30 மணிக்கு முடிக்க சொல்லுது. அவர் எதை சொல்லுகிறாரோ அதேபடி சிறுத்தை நடக்குது.
ம்.
ஏன்னா சிறுத்தையினுடைய 5 திமுக உறுப்பினர்கள், 4 எம்எல்ஏ, ஒரு எம்பி, அவ்வளவும் திமுக ஆயிட்டான். அவர்கள்
சார், சுய தனி சின்னத்துல நின்று ஜெயிச்சாங்க சார்.
ஜெயிச்சாங்க. நான் இந்த ஜெயலலிதா இருக்கிற பொழுது 91, 96 காங்கிரஸில் கை சின்னத்தில் நின்று ஜெயித்த பல பேர் அம்மா காங்கிரஸாக மாறிட்டாங்க. யார் காங்கிரஸ்? சஞ்சய் ராமசாமின்னு ஒரு எம்எல்ஏ, ஸ்ரீதேவியுடைய தங்கச்சி புருஷன், கோவை செல்வராஜ், இவங்கெல்லாம் அம்மா காங்கிரஸ். அதே போல தான் இதெல்லாம் 4 எம்எல்ஏவும் ஒரு எம்பியும் திமுகவினுடைய ஆதரவாளர்.
ம்.
திமுக மீறி அவர்களால் நீங்கள் ஆளூர் ஷானவாஸ் ஆகட்டும், சிந்தனை செல்வ, பாலாஜி, இப்படி எல்லாருமே திமுகவுக்கு யார் அதிகமாக ஆதரவு தெரிவிப்பது என்பதில் கடும் போட்டி நடக்குது.
ம். ம். இல்ல, திருமாவளவன் சொல்றாரு எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், எங்களுக்கு வேணாம்னா வெளியேறிடுவோம். அதான்
வெளியேறி எங்கே போவீங்க? எங்கே போவீங்க? உங்களுக்கு எங்கே?
பாஜக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு, இல்லைன்னா பாஜக கூட போலாம் அப்படின்ற.
சரி, அதான் இருக்கு. அப்புறம் எங்கே போவீங்க? இதெல்லாம் என்ன கருணாநிதி மணி
அவர் தேவையில்லைன்றாரு. ஜீரோல இருந்தா கூட தாக்கத்தை ஏற்படுத்துற கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள்ன்றாரு.
இல்லை, அப்புறம் ஏன் அங்கே விட்டுட்டு வெளியே வர வேண்டியதானே? வெளியே வந்தால் உங்க எந்த அதிகாரமும் கொண்டிருக்கு? அதிகாரம் இருக்கிற போதே உங்களை சீந்திர கால் இல்லை. 5:30 மணிக்கு பேரணி ஆரம்பித்து 7:30 மணிக்கு முடிக்கணும்னு சொல்கிற காமினியை சொல்லுவதை கேட்டுக்கொள்கிறீங்கன்னா இந்த உத்தரவு எங்கிருந்து வருது?
ம்.
திமுகவுடைய உள்துறையிலிருந்து வருது.
ம்.
அப்போ உங்க வசனத்துக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லையே.
ம்.
பாஜக இருக்கு, பாஜக இருக்கிறனாலதான் உங்களுக்கு வேற வழி இல்லை. பாஜக இருக்கிற ஒரே காரணத்தினால திமுகவை விட்டா உங்களுக்கு வேற நாதியே இல்லை. திமுகவை விட்டு நீங்க எங்கேயுமே போக முடியாது. ஆரம்பிக்கிறோம் திமுக, முடிவும் திமுக தான்.
ம். ம்.
உங்களுடைய வார்த்தைக்கும் வசனத்துக்கும் எந்த அர்த்தமும் இல்லை.
ம்.
திமுக கொடுக்குற அதே 6 சீட்டு தான், அதே 6 சீட்டு தான்.
ம்.
இந்த தடவை திமுக கூட்டணி ஒரு சீட்டுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
விஜய் அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி சேர போறார். அதனால உங்களுக்கு அதுவும் வாய்ப்பில்லை.
ம். இல்ல, இதுல ஒண்ணு திருமாவளவனுக்கு எதற்காக திமுகவே நெருக்கடி கொடுக்கணும்?
ஏங்க, அதாவது இவருடைய வீரியமே இல்லைங்க. இவர்கிட்ட வீரியமே இல்லை. வீரியம் இல்லாத தலைவருக்கு என்ன டிமாண்ட் இருக்கும்?
என்ன வீரியம் இல்ல? அவரு போறாரு, அவ்வளவு கூட்டம் வருது, நின்ன இடத்துல 6 வாங்கிட்டு 4 ஜெயிச்சு காட்டுறாரு, எல்லாம் பண்றாரு.
ம் ம் அப்போ பேசாம அங்கேயே இருக்க வேண்டியது தானே. அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவர் எதுவும் சொல்லல.
வேற யார் சொல்றா?
ஆனா அவர் தான் புலம்புறாரு, கூட்டணியில் இருந்து கொண்டே எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதுக்கு அவ்வளவு போராட்டம்ன்றாரு, இன்னும் சுதந்திரமா கொடியேத்த முடியலன்றாரு.
<laughs> ம் ஆமாம். ம் என்ன காரணம்? உங்களுக்கு தான் 4 எம்எல்ஏ ஒரு எம்பி எல்லா அதிகாரமும் இருக்கு. அப்புறம் என்ன? நீங்கள் வெளியில் பேச வேண்டியதே இல்லையே.
ம்.
எதை சொல்லுகிறார்களோ அதை அப்படியே கேட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம். ம்.
அப்புறம் ஏன் புலம்பல்? ஒன்று அடிமையாக இருப்பது ஒரு வேலை, அல்லது எதிர்த்து வெளியே வருவது வேலை. நீங்கள் எதுக்கவும் மாட்டீங்க, அடிமையாக இருக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ரோல்? என்ன உங்கள் ரோல்? என்ன? ஒரு ரோல் இல்லை.
ம்.
மீண்டும் 6 சீட்டு வாங்கணும், மறுபடியும் 4 சீட்டு ஜெயிக்கணும்.
ம்.
இதுதான் உங்களோட நோக்கம்.
தொடர்ந்து திமுக சொல்லிட்டு வருது எங்க கூட்டணி அதே வலுவோட இருக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா தேமுதிக கூட ஆட் ஆகுன்றாங்க. அதே பலத்தோட அதே இதோட ஆட்சிக்கு வந்துருமா?
இல்லைங்க, அதை திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இவ்வளவு வலுவான கூட்டணி இருந்துமே கடந்த முறை டி நகரில் 75 வாக்குல தான் திமுக ஜெயிச்சு. அது ஜெயிச்சது ஏடிஎம்கே. டி நகர் சத்தியை விட்டு கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ எடப்பாடிக்கு 3% தேவை. முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், தலித்துக்கள் 20% வாக்கு. 20% வாக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிராக விழுந்த வாக்கு. இவ்வளவு வாக்கு விழுந்துமே திமுக எவ்வளோ ஜெயிக்குது? 3%. இப்போ இந்த கூட்டணிக்கு விஜய் வரப்போறார். 10% வாக்கு வங்கி உள்ள விஜய் வரப்போறார். அப்ப எந்த கூட்டணி ஜெயிக்கும்?
விஜய் வருவாருன்னு முதல்ல கண்டீங்களா?
அது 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 யாரு?
அவர் சொல்லலையே அண்ணா. விஜய் அவரோட கொள்கை எதிரி சார் பாஜக.
விஜய் அல்ல அல்ல அதெல்லாம் சரிங்க. நீங்கள் இன்னும் ஒரு 4 மாதம் பாருங்க.
ம்.
விஜயகாந்த் என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவனோடும் கூட்டணி, மக்களோடும் கூட்டணினார். போயஸ் கார்டனில் போய் துண்டை விரித்து சீட்டு கொடுங்க, அங்கே படுத்துட்டார்.
ம்.
இதெல்லாம் பார்த்தோமா இல்லையா? இதெல்லாம் அரசியல் சாதாரணமாக நடக்கும்.
ம்.
காலையில் வைகோ அதிமுக கூட்டணியில் இருப்பார், சாயங்காலம் திமுக கூட்டணிக்கு போயிடுவார். நைட்டு பாமக அதிமுக கூட்டணி பேசி சின்னம்மா சுசீலா வீட்டில் பெட்டிக்கிட்டெல்லாம் இறங்கிருச்சு. ராமதாஸே சொன்னார், காலையில் அன்புமணியும் சௌமியா என் காலை பிடிச்சிட்டு பிஜேபி கூட்டணி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னார். 12 மணி நேரத்தில் கூட்டணியே மாறுது. நீங்கள் விஜய் இன்னும் 6 மாதம் இருக்குது, அவரே சொல்லிட்டாருங்க எதிரி கூட்டணி, எதிரியாவது புதிரியாவது அதிமுக கூட்டணிக்கு விஜய் வரப்போகிறார்.
ம். ம்.
10% வாக்கு தேவை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு. இந்த 10% வாக்கு விஜயால் கிடைக்கும்.
ம்.
இந்த கூட்டணி இப்போ அதிமுக கூட்டணிக்கு இருக்கிற 74 சீட்டை போல திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் 74 54 ஜெயிக்கும். அதிமுக பாஜக விஜய் கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ம். விஜய் என்ன பொசிஷன்ல வருவாரு அதிமுக கூட்டணிக்கு?
அதிமுக கூட்டணியில் அமித்ஷாவுக்கு தெரியும் என்ன பொசிஷனில் வருவார்.
சார் அமித்ஷாவுக்கு கட்டுப்பட்டவரா விஜய்? எந்த நெருக்கடியும் இல்லாதவர் விஜய்.
அமித்ஷாவுக்கு
அரசியல்ல முன்ன பின்ன அவர் இல்ல.
இல்லை, அரசியலில் இல்லைங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும். எத்தனை கோடி எங்கே இருக்குது, எத்தனை கோடிக்கு வரி கட்டுறீங்க, எத்தனை கோடி லண்டனுக்கு போயிருக்கு, மனைவி சங்கீதா பேரில் எத்தனை கோடி இருக்குது, மாமனார் சொர்ணலிங்கம் பேர் எத்தனை கோடி இருக்குது, வெளிநாட்டு உரிமையெல்லாம் எங்கே போச்சு, எப்போ வந்தது, எல்லாருக்கும் ஒரு ஃபைல் இருக்குது. அமித்ஷாட்ட எல்லாருக்கும் ஒரு ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் எப்போ பேசுமோ அப்போ அதை பேசும்.
இந்த கூட்டணி ஆட்சின்ற அந்த குரல் எப்படி சார் இருக்கு?
எங்கேயும் கூட்டணி ஆட்சி நடக்கவே நடக்காது. திமுகவும் நடக்காது, அதிமுக நடக்காது. 118 வருகிற வரை தான் ரெண்டு கட்சியும் அமைதியாக இருக்குது. 118 வந்தால் அவர்கள் தான் ஆட்சி. கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை.
சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அண்ணாமலை சொல்றாரு பாஜக.
இல்லை, அண்ணாமலைங்கிற ஒருவரை மறந்து மக்கள் பல வருஷம் ஆச்சு. நீங்கள் தான் அண்ணாமலை நினச்சிட்டு இருக்கீங்க. அண்ணாமலை என்ற ஒரு நபர் என்னைக்கு மதுரை இல்லை, மதுரை
மதுரை மீட்டிங்ல பாத்தீங்களா? அண்ணாமலை பேரை சொன்ன உடனே சவுண்ட பாத்தீங்களா?
இல்லை சவுண்டெல்லாம் வரத்தான் செய்யும்.
அப்புறம் என்ன சார் மறந்துட்டேன்.
இல்லை, ஆட்டோ சங்கருக்கு இதை விட சவுண்டு வந்தது, நாங்களும் பார்த்தோம். ஆட்டோ சங்கருக்கு அல்ல, அரசியல் அப்படித்தான்.
எதை கொண்ட எதுல சார் கோக்குறீங்க?
ஆட்டோ சங்கர் விட்டா எம்எல்ஏ இருப்பான். எங்க திருவான்மியூர் தொகுதியில் அரசியல் முனுஆதி மூலம் சீட்டு கேட்டான், அவன் மர்டர் கேஸில் மாட்டிக்கிட்டான். இல்லைன்னா ஆட்டோ சங்கர் ஒரு பெரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பல ஆட்டோ சங்கர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
பல பேர் பல ஆட்டோ சங்கர்கள் எம்எல்ஏவை வந்த அரசியல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. விளாத்திக்குளம் எம்எல்ஏ சங்கர் அவர் ஹெராயின் கேஸில் ஜெயிலில் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்து தப்பி ஓடி போலீஸ் இன்னும் தேடிட்டு இருக்கு. அப்படி பல அரசியல்லாம் நடக்குது தமிழ்நாட்டில்.
ம், ம், ம்.
திமுக சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திக்குளம் எம்எல்ஏ உமாசங்கர் ஹெராயின் கேஸில், போதை கேஸில் கைது செய்யப்பட்டு தலைமறைவாய் தப்பிச்சு ஓடி கீடி எம்எல்ஏ. எல்லாம் இருக்குது தமிழ்நாட்டு அரசியல். ஏதோ பல வினோதங்களும் பல அதிசயங்களும் தமிழ்நாட்டு அரசியலில் எப்பொழுது வேண்டுமானாலும் வெடிக்கும்.
ஓட்டை விழும் திமுக கூட்டணியில அப்படின்னு வைகை செல்வன் சொன்னாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, வைகை செல்வனுடைய கனவு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம், ம், ம்.
திமுக கூட்டணி, இந்த கூட்டணி அப்படியே தொடரும்.
ம், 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 ம்.
அவர் போக்கடம் இல்லை. நீங்கள் அதிமுக பக்கம் வருவதற்கு இந்த கூட்டணியில் யாருக்குமே உடன்பாடே இல்லை. கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்ட் வருமா? இல்லை காங்கிரஸ் வருமா? வேல்முருகன் வருவாரா? சிறுத்தை வருமா? வைகோ வருவாரா? காங்கிரஸ் வருமா? வராது. அப்போ யார் போவா? பாஜக பூதம் என்பது ஒரு பெரிய பூதம் இந்த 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 இயக்கங்களுக்கு.
ம்.
வைகை செல்வனுக்கு என்ன அரசியல் தெரியும்? வைகை செல்வன் மந்திரியாகவே இருக்க முடியல. ஜெயலலிதா தூக்கி எறியப்பட்ட நபர் தான் வைகை செல்வன்.
ம், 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 ம்.
வைகை செல்வன் ஒரு பெரிய அரசியல்வாதியே அல்ல.
ம், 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 ம்.
பள்ளிக்கூடத்து வாத்தியாராக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு ஆள் தான் வைகை செல்வன். அவருக்கு என்ன அரசியல் தெரியும்?
ம். ம், ம், ம்.
அரசியலுக்கு அவருக்கும் சம்மந்தமே இல்லை.
அப்ப அவர் சொல்றது இப்ப திருமாவளவனை சந்தித்த பிறகு இப்படி சொல்றது அது பொய் தான்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, வாய்ப்பே இல்லைங்க.
ம், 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 ம்.
தலை தெளிவாக சொல்லிட்டாரு, பாமக பாஜக தான் நான் சேர மாட்டேன்ட்டாரு. இப்போ இவருக்காக பாஜக பாமக விரட்டி விட முடியுமா அதிமுக எடப்பாடி கூட்டணியில்? வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆரம்பிப்பதும் திமுக தான், முடிவும் திமுக தான்.
ம். இல்ல இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிசம்பர் மாசத்துக்கு வர்றப்ப பாஜக கூட்டணி கழட்டி விட்டு எடப்பாடி பழனிசாமி விஜய் கூட போவாரு அப்படின்ற.
அப்போ அதிமுக கூட்டணி கழட்டி விட்டால் எடப்பாடி தலைமையில் அதிமுகவே இருக்காது. அதிமுகவே எடப்பாடி தலைமையில இருக்காது, அது மோடி தலைமையில் போயிடும்.
ம். ம். 3 மாசத்துல எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எலெக்ஷன் டைம்ல பேரை கெடுத்துப்பாங்க.
இல்லை இல்லை, 3 நாளில் பண்ணிடுவான் பிஜேபி. எங்க பெரிய ஜாம்பவான் மகாராஷ்டிராவில் யார்? பால் தாக்கரே. ஒரு அறிக்கை விட்டாருன்னா 26 முஸ்லீம் நாடுகள் அப்படியே அதிரும்.
ம்.
முஸ்லீம்களுக்கு எதிராக அரபிக்கடலில் 26 முஸ்லீம் நாடுகள் அலறும் அப்படியே. அவர் கட்சியே காணாமல் போச்சு. கட்சிக்கு ஆட்டோ ஓட்டிட்டு வந்தார் ஏக்நாத் ஷிண்டே என்ற ஒரு ஆட்டோ தொழிலாளி, அவர் முதலமைச்சராக இருக்கார். யார் உருவாக்குனது? பாஜக. பாஜக என்பது ஒரு சாதாரண அமைப்பல்ல. 5 கோடி பேர் 24 மணி நேரம் உயர் அதிகாரிகளால் இயக்கப்படுகிற இயக்கம்தான் RSS, BJP. Karunanidhi எல்லாம் ஓடி போவார். இந்திரா காந்தியெல்லாம் நடுங்குச்சு. நேரு காணாமையே போயிட்டார். ஆங்கிலேயனை தப்பிச்சு ஓடிட்டான் ஆர்எஸ்எஸ்க்கு பயந்து. ஆர்எஸ்எஸ்ஸை இந்திரா காந்தி ஒருக்கா தடை பண்ணியிருக்கு, நேரு ஒருக்கா தடை பண்ணியிருக்காரு. பிரிட்டிஷ்காரனுக்கு அடங்காமல் ஆர்எஸ்எஸ்ஸை பிரிட்டிஷ்காரன் ஒருக்கா தடை பண்ணியிருக்கான். இந்த இயக்கம் எவ்வளவு வலுவான இயக்கம்னு அரசியல் தெரிந்தவனுக்கு தான் தெரியும், முட்டாள்களுக்கு தெரியாது.